அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியில் வந்துள்ளார். அவர் அந்த இருக்கையில் அமரக்கூடாது என்று ஏற்கனவே பல்வேறு எதிர்ப்புகளை மாணவர்களும் நிர்வாகமும் பொதுநல விரும்பிகளும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவிற்கு முன் உதாரணம் அற்ற முறையிலே குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு பிணையில் வந்திருக்கும் ஜெகநாதன் அவர்களை சந்திப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரான என்பதை வலியுறுத்தி மாணவர்களும் பொதுநல விரும்பிகளும் போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையிலே துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்களுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பது போல் அந்த செயல் அமைந்துவிடும் என்று அறிவுஜீவிகள் அஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை பயன்படுத்தி ஜெகநாதன் அவர்கள் சாட்சிகளை கலைப்பதற்கும் தனக்கு கீழ் இருப்பவர்களை மிரட்டுவதற்கும் சாத்தியக்கூறுகள் ஏற்படும் என்று அறிவுசார் சமுதாயம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் மீறி ஜனநாயக மாண்புக்கு எதிராக கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் செய்கின்ற இந்த செயல் அனைவராலும் கண்டிக்கத்தக்கதாக. அதே நேரத்தில் ஜனநாயக முறையிலே எதிர்ப்பு தெரிவித்து போராடிய மாணவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களை உடனே விடுதலை செய்ய வேண்டும். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக அபயம் ஏ என் லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.